கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கையில நல்லதும் சரி கெட்டதும் சரி, கடகம் எப்படி தெரியுமா காட்டிப்பாங்க? எப்பவுமே ஒரே மாதிரி இருப்பாங்க. இருக்கப்பட்டாலும் இல்லை என்றாலும், இருக்கிறவங்ககிட்டயும் சரி இல்லாதவங்ககிட்டயும் சரி ஒரே மாதிரி பழகக்கூடியவங்க. எப்பவுமே தன்னுடைய நிலையறிந்து செயல்படக்கூடியவங்க. இப்போ வந்து உயர்ந்த நிலையில இருந்தா கூட சரிங்க, தான் முன்னாடி எப்படி இருந்தாங்கிறத மனசுல எப்பயும் வச்சுட்டு இருப்பாங்க. யாரையுமே எடுத்தெறிஞ்சு பேச மாட்டாங்க. எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு நினைப்பாங்க. யார் மனசையும் புண்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதீத பாசத்துக்கு சொந்தக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் உசுரை கொடுக்கணும்னா கூட கொடுத்துருவாங்க. ஆனா யாராச்சும் பகைமை பாராட்டுன்னு நினைச்சீங்கன்னா இவங்க கிட்ட உங்களுடைய பாட்சா பழிக்காது. இந்த கடகராசிக்காரங்க தன்னுடைய சந்தோஷத்தை எங்க தெரியுமா தேடுவாங்க? கற்பனையில தேடுவாங்க. நடக்காத விஷயத்த இப்படி நடந்தா நல்லா இருக்கும்ல, இவங்களோட நம்ம இருந்தா நல்லா இருக்கும்ல, நமக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சா நல்லா இருக்கும்ல, இப்படி இதுலயாவது சந்தோஷத்தை கொஞ்ச நேரம் கற்பனையில அனுபவிச்சுக்கலாமே அப்படின்னு நினைக்கிறது தான் கடகம். ஏன்னா நிஜத்துல ஒரு நாளும் இவங்க சந்தோஷமா இருந்தது கிடையாது. பாக்குறவங்களுக்கான பொறாமையில பொங்கி தள்ளுறீங்க. உடைய தோற்றம் உங்களை வந்து கண்ணை உறுத்துது. இவரோட நடை உடை பாவனை எல்லாம் உங்களை வந்து பாத்தீங்கன்னாக்க இவங்க மட்டும் இப்படி இப்படி இருக்காங்க அப்படின்னு யோசிக்க வைக்குது. ஆனா கடகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாளும் மத்தவங்களை பார்த்து பொறாமப்பட்டதில்ல, மத்தவங்களுடைய வாழ்க்கை கெடுக்கணும்னு நினைச்சதில்ல, மத்தவங்களுடைய பொருட்களுக்கு ஆசைப்பட்டது கிடையாது. ஆனா நான் இப்ப சொன்ன எல்லா விஷயத்தையுமே கடக ராசிகள் மீது மத்தவங்க செஞ்சிருக்காங்க. கண் திருஷ்டின்னா அவ்வளோ இருக்கு. கல்லடி பட்டாலும் கண் திருஷ்டி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா கடகத்திற்கு கண் திருஷ்டி தான் ஓவர். புரியுதுங்களா? எப்படா இவ வந்து அழுவா, எப்படா இவன் வந்து அழுவான், இதுதான் மத்தவங்களுடைய எதிர்பார்ப்பு. இந்த கடகராசிக்காரங்க ஒரு கொஸ்டின் நான் கேட்க, அதாவது உங்க மனசாட்சி படி உண்மையை பேசணும். என்னன்னா, நீங்க எத்தனை நாள் யோசிச்சிருக்கீங்க, நம்ம மத்தவங்களுக்காக இவ்வளவு பாடுபடுறோம், மத்தவங்களுக்கு ஒரு விஷயம்னாக்க எங்கேயாவது ஒரு இடத்துல புரட்டி நம்ம கொடுத்துடுறோம், செஞ்சிடுறோம். ஆனா ஏன் நமக்குன்னு வர மட்டும் நம்ம இப்படி எதுவும் யோசிக்கிறதுல செய்யறதுல நினைச்சிருக்கீங்களா? அப்படி நினைச்சிருந்தீங்கன்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஏன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் மத்தவங்க உங்க மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை என்ன தெரியுமா? இவங்களால முடியும்பா. அதனாலவே வந்து உங்ககிட்ட நிறைய டிராமாக்கள் பண்ணி பாசமா இருக்கிற மாதிரியும் நேசமா இருக்கிற மாதிரியும் உண்மையா இருக்கிற மாதிரியும் பல விதங்கள்ல ஆ முதல் அக்கு வரைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய எல்லா உறவுகளுமே இதுல இன்க்ளூடிங் எல்லாமே சேருங்க. பெத்தவங்கல இருந்து கூட பிறந்தவங்கல இருந்து, ஓகேங்களா? எல்லா உறவுகளுமே தன்னோட தேவைக்கு தகுந்த மாதிரி கடகத்தை பயன்படுத்திக்கிறாங்க. உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க ஆமா அப்படின்னு. போதும் போதுமா, எங்களை பத்தி நீ சொல்றதெல்லாம் நல்லாதான் இருக்கு, உண்மைதான். ஆனா இதெல்லாம் யாரு மதிக்கிறா?
மத்தவங்க மதிச்சாலும் மதிக்காட்டியும் முன் வைத்த காலை பின் வைக்காதவங்க நீங்க. சொன்ன சொல்ல தவற மாட்டீங்க. மனசுக்கு பிடிச்சிருச்சுன்னா கணக்கு பார்க்காம வாரி வழங்கக்கூடியவங்க. சட்ட திட்டங்களை அறிந்து பேசக்கூடிய நீங்க சாமானிய மக்களை விட எளிய மக்களுக்கு அதிகமா உதவி செய்வீங்க. சொல்ல போனா நல்ல அறிவாற்றலும் கற்பனை திறனும் எதுலையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய குணமும் கொண்டவங்க தான் இந்த கடகம். ச்சே, எவ்வளவு ஒரு உயர்ந்த உள்ளங்க கடகம். எந்த அளவுக்கு வந்து அப்படியே கரெக்டா இருக்காங்கன்னு பாருங்களேன். அந்த கரெக்டான விஷயத்த எத்தனை பேர் தப்பா மிஸ்யூஸ் பண்றீங்க. இவங்களால எடுத்து பேச முடியாதா? இவங்களும் மத்தவங்க மாதிரி சுயநலமா இருக்க முடியாமல் இருக்கா? நினைச்சா இருக்க முடியும். அந்த கனவுல கூட சுயநலம் அப்படின்னாக்க என்னன்னு தெரியாத அளவுக்கு தான் இவங்க இருப்பாங்க. ஒரு விஷயம் தெரியலையா, வா போதும், எனக்கு தெரியலனா பரவாயில்ல, நல்லது தெரிஞ்சா போதும், கெட்டது எனக்கு தெரியாமலே இருக்கட்டும். இதுதாங்க கடகம். உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பு பார்த்திருப்பீங்க, 38 ஆண்டுகளுக்கு பிறகு பாம்பு ரூபத்தில் வரும். கடகராசிக்காரங்களே, திடீர் திருப்பங்களுக்கு தயாராக இருங்க. என்னம்மா இது மொட்டையா சொல்ற மாதிரி இருக்கு? ஆமா, திடீர் திருப்பங்கிறத ஒரு நாள் என் வாழ்க்கையில இந்த விஷயம் நடந்துச்சுப்பா, அன்னிலிருந்து தான் இன்னைக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? அப்படிப்பட்ட திருப்பங்கள் தான் பயம் வேணாம். காரணம் என்ன? பாம்பு கிரகங்கள் பாம்பு ரூபத்துல வருது அப்படின்னாக்கா பாம்பு கிரகங்களை பத்தி தான் சொல்றேன். ராகு கேது பெயர்ச்சினால ஏப்ரல் 26ஆம் தேதி நடக்கூடிய இந்த பெயர்ச்சி தான் உங்களுக்கு நல்லது செய்ய போகுது. பொதுவாவே இந்த பாம்பு கிரகங்கள் அப்படின்னாவே நமக்கு வந்து கெட்டதை மட்டுமே செய்வாங்க. இவங்க வந்து அசுப கிரகங்கள், பாம்பு கிரகங்கள், நிழல் கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் கெட்டதை மட்டுமே செய்வாங்கன்றது கிடையவே கிடையாது. அதாவது விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி, அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் 26ங்க. அதுவே திருக்கணித பஞ்சாங்கத்தின் படின்னு பார்த்தோம்னாக்கா மே 18. இந்த தேதியில நடக்கூடிய இந்த ராகுகேது பெயர்ச்சினால கடகராசிக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுங்க பணம். குரு அருளாலையும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இது என்ன ராகுகேது பெயர்ச்சியில வந்து குரு அருள்னு சொல்றீங்க? காரணம் சொல்றேன் கேட்டுக்கோ. ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தங்களுடைய இடங்களை மாத்தும். இது வழக்கம், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இந்த வருஷத்தை எடுத்துட்டோம்னாக்கா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி அப்படிங்கிறது முக்கியமா நடைபெற போகுது. அதுல இந்த ராகு கேதுன்றவங்க யாரு? நிழல் கிரகம். சந்திரன் மற்றும் சூரியனால கிரகணம் ஏற்படும் போது உருவாகிறவங்க தான் இவங்க. இவங்க எப்பவுமே பின்ன நோக்கி நகரக்கூடியவங்க. இவர்களால பெரும்பாலும் வந்து தீமை மட்டுமே விளைவிக்க முடியும் அப்படின்றது வந்து நம்மளுடைய எதிர்பார்ப்பு. ஆனா இவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு தனி சுபாவம் இல்லை. இவங்க இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து பலன் தரக்கூடியவங்க. அதாவது கடக ராசிகளுடைய வாழ்க்கையில பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தவங்க இப்போ நற்பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம். ராகுகேது அப்படின்னாவே பாதிப்பு தானா மக்கள் நினைக்கிறது? அப்படி நிச்சயமா இல்லை. நல்லதையும் செய்வாங்க, தீமையும் செய்வாங்க. கலவையான விஷயத்தை தான் இவங்க செய்வாங்க.
சோ இப்படிப்பட்ட இவங்க ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பத்திற்கும் கன்னி ராசியில இருந்து கேது பகவான் சிம்மத்துக்கும் போறாங்க. அதாவது பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்தித்து மோசமான நிலையில தள்ளப்பட்டு இதெல்லாம் வந்து எப்படா சரியாகும்னு நினைச்ச நீங்க அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நேரம், மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும். சரிங்களா? கடகராசிக்காரங்களே, 9ல ராகு அஷ்டம சனியால இது வரைக்கும் வீட்டுல எந்த விதமான சந்தோஷமும் இருந்திருக்கவே இருந்திருக்காது. மோசமான காலகட்டமா இருந்திருக்கும். தற்போது அஷ்டம சனியால இருக்கக்கூடிய நிலைமையில 9ஆம் இடம் என்பது பாகிஸ்தானத்துக்கு சனி போவது விமோச்சன காலகட்டமா இருக்கு. அஷ்டமஸ்தானத்துக்கு ராகு வந்தாலும் குருவிடை பார்வை இருப்பதனால பெரிய பாதிப்புகள் இனி இல்ல. ஓகேங்களா? அதாவது அப்படி பாதிப்புன்னு ஒரு வருதுன்னா 100க்கு 20% ராகுவால பாதிப்பு வரும். ஆனா மீதி இருக்கக்கூடிய இந்த 80% அப்படிங்கிறது நற்பலன்கள் கிடைக்க வைக்கும். அது கடக ராசிகளை பொறுத்தவரைக்கும் கடந்த 2.5 வருஷம் தங்க கூண்டுல அடைச்சி வச்ச கிளி மாதிரி இருந்திருப்பீங்க. எல்லாம் இருக்கும், நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருந்திருக்கும். குடும்பத்துல தேவையில்லாத சந்தேகங்கள், சச்சரவுகள், தவறான விஷயத்த சரின்னு நினைச்சிருப்பீங்க. இதெல்லாமே புரிகின்ற காலகட்டமா இந்த ராகு இது பேச்சு உங்களுக்கு இருக்க போகுது. இனி எல்லா பிரச்சனைகள்ல இருந்துமே உங்களுக்கு விடுதலை ஏற்பட போகுது. எதிர்பார்க்காத திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். நண்பர்களால அதிர்ஷ்டம் உண்டாகும். காப்பீடு, உயில், லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் உண்டாகும். அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்ட்னர் ஆகக்கூடிய யோகம் இருக்கு. எதிர்பார்க்காத விஷயங்கள் எதிர்பார்க்காத நேரத்துல நடந்து உயரிய பதவிக்கு நீங்க போவீங்க. அதே மாதிரி தந்தையின் பதவி கிடைக்கும். ரயில்வேல, அரசு துறைகள்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆண்களோ பெண்களோங்க. அதே மாதிரி ஒரு சிலர் எல்லாம் கேட்பீங்க, மா நான் இந்த வேலை செய்யறேன், எனக்கு இவ்வளவு வயசாகுது, எனக்கு இதெல்லாம் செட் ஆகுமா, இதெல்லாம் எனக்கு பழிக்குமா, இந்த பலன் வந்து நிஜமா எனக்கு வந்து செட் ஆகுமான்னு கேட்பீங்க. 6 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய கடகராசி, கடகராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இது பொது பலன், கண்டிப்பா பொருத்தமாகும். அதே மாதிரி ஆராய்ச்சி துறையில வேலை கிடைக்கும். நவீன கால தொழில்நுட்பங்கள்ல ஆராய்ச்சி மேற்கொண்டு வெற்றி அடைவீங்க. ஒட்டுமொத்தமா இப்போ வரைக்கும் பார்த்து எல்லாமே அதிர்ஷ்டம், ஒரு நல்லது, இந்த மாதிரி பார்த்துட்டோம். இந்த நேரத்துல கவனமா இருக்கக்கூடிய இடம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அது என்னன்னு பார்த்தோம்னா பேசக்கூடிய விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். 2ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால பேச்சுல கவனம் தேவை. அதே மாதிரி காது, மூக்கு, தொண்டை, கண் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய பிரச்சனை வந்துச்சுன்னா உடனடியா மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மத்தோடைய குடும்ப விஷயத்துக்குள்ள தலையிடாமல் இருப்பது சிறப்பு. அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்துப்படி ஏப்ரல் 26 ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடம், கேது பகவானை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடம். இதில் அமர்ந்து இழுபறியாக இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே இனி ஒவ்வொன்னா நீங்க செஞ்சு முடிக்கக்கூடிய நேரம். தந்தையுடைய ஆரோக்கியம் கூடும். தந்தை வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வரும். சரிங்களா? சொல்லப்போனா இது நாள் வரைக்கும் சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களுக்கு வந்து சரியா இருந்திருக்காது. இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்க போறீங்க. வசதி வாய்ப்புகள் பெருக போகுது.
அது 8ல ராகு மறைவதனால அல்லல் பட்ட உங்களுடைய மனம் இனி அமைதியாகும். திக்கு முக்காடி கொண்டிருந்த நீங்க இனி திசையறிந்து பயணம் செய்ய போறீங்க. இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே இனி ஒவ்வொன்னா நடத்தி முடிச்சுக்க போறீங்க. அதாவது பல காரியங்கள்ல அலைச்சல் இருந்தாலும் அது உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். உறவுக்காரங்க சிலர் வந்து உங்களை வந்து பார்த்தும் பார்க்காத மாதிரி விலகி போனவங்கெல்லாம் அதை நினைச்சு கலங்கக்கூடிய நேரம் இது. சிலருக்கு வெளிநாடு செல்ல விசா கிடைக்கும், வெளிநாட்டு நிறுவனங்கள்ல வேலை கிடைக்கும். திரும்பவும் சொல்ற பேச்சுல நிதானம் தேவைன்னு ஏன் சொல்றேன்னா, நீங்க சொல்லாத ஒண்ண நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க அவதூறு பரப்புவாங்க. இதனால பேச்சுக்கள்ல கவனம் தேவை. முடிஞ்ச அளவுக்கு அமைதி காத்துக்கோங்க. இது கணவன் மனைவி எடுத்துனாக்கா சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகும். உங்களை சிலர் வந்து குறைஞ்சு மதிப்பிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்கள இப்ப ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு பல விதங்களை சாதிக்க போறீங்க. உறவுக்காரங்ககிட்ட, நண்பர்கள்கிட்ட குடும்ப விஷயங்களை சொல்லி கொண்டிருக்காதீங்க. திடீர் பயணங்கள் அதிகமாகும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. பிள்ளைகள் உயர்கல்வி வெற்றி பெறும். பிள்ளைகள் வந்து உங்களை பெருமையடைய செய்வாங்க. மகனுக்கோ மகளுக்கோ தள்ளி போன கல்யாணம் இப்ப கூடி வரும். நல்ல மணமகன் வந்து அமைவார், நல்ல மணமகள் வந்து அமைவார். புதுசா வீடு மாறுவீங்க, புதுசா வீடு கட்டுவீங்க, சொத்து வாங்குவீங்க. கடகமே, முன்னாடி நான் என்ன சொன்னேன்? பேச்சில் நிதானம் தேவைன்னு சொன்னேன் இல்லையா? இரண்டாவது கவனமான இருக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. உணவு விஷயங்கள்ல கொஞ்சம் கட்டுப்பாடு தேவை. அது மாதிரி வியாபாரிகள் மத்தவங்களை நம்பி பெரிய முதலீடுகளை போடக்கூடாது. ஷேர், புரோக்கரேஜ், கமிஷன் இந்த மாதிரியான வகைகள்ல லாபம் உண்டு. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புல ஒப்படைப்பாங்க. அடுத்த கேது பகவான் ராசிக்கு 2ஆம் இடம். இனி எதுலையுமே யோசித்து வடிகட்டி பேசுவது சிறப்பு. வளவலான்னு பேசுறத தவிர்த்தணும். மனசுல பட்டதை பேசி மாட்டிக்கொள்ளக்கூடாது. இனி அந்த நிலை கூடாதுன்னு நினைச்சின்னா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. குறிப்பா குடும்பம், தன வாக்குஸ்தானத்துல கேது அமர்வதனால குடும்பத்துல பிரச்சனை இருக்கிற மாதிரியே தோணும். ஆனா அமைதியா யோசிச்சு பாத்தீங்கன்னா பயப்படக்கூடிய அளவுக்கு அங்க ஒண்ணுமே இருக்காது. அதே மாதிரி கண் பரிசோதனை செய்யறது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலுமே அவசர முடிவு எடுக்கக்கூடாது. பணம் நிறைய வரும், ஆனா அது எங்க போகுதுன்னு தெரியாத அளவுக்கு செலவும் பின்னாடியே வரும். சோ என்ன பண்ணணும்? வரக்கூடிய பணத்தை கரெக்டா சேமிச்சு வச்சுக்கணும். மத்தபடி உடைய மகனுக்கோ மகளுக்கோ ஊரே மெச்சக்கூடிய அளவுக்கு திருமணத்தை சிறப்பா நடத்துவீங்க. மகனுக்கோ மகளுக்கோ விரும்பிய நிறுவனத்துல வேலை கிடைக்கும். அதே மாதிரி வண்டி வாகனத்தை கவனமா ஓட்டுங்க. தூக்கம் இல்லாம போறது, மன உளைச்சல் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைங்க. அதீத சிந்தனை கடகம். ஆனா இவங்களுக்காக ஒரு நாளும் யோசிச்சிருக்க மாட்டீங்க. அதே மாதிரி சிலருக்கு அதிகார பதவியில இருக்கிறவங்க, தொழிலதிபர்கள் உதவுவாங்க. பழைய சொந்தங்கள் உங்களை தேடி வருவாங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. தொழில யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வேலையை நீங்களே முன்ன நின்று முடிக்க பாருங்க. யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகிட்ட வீண் வாக்குவாதம் வேணாம். பொறுமையை கடைபிடிச்சீங்கன்னா அந்த மேல் அதிகாரியை உங்ககிட்ட வந்து பணிவா நடந்துப்பாங்க.
இன்னும் சிறப்பா சொன்னா குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக போகுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாக போகுது. திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்க பெற்று மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும். பணவரவு சிறப்பா இருப்பதனால குடும்பத்துடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. கடன்கள் குறையும். புத்திர வழியில மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். சில சொந்த வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, கார், பங்களா இந்த மாதிரி வாங்கக்கூடிய யோகம் அமைது. கொடுக்கல் வாங்கல லாபம் உண்டு. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற கொஞ்சம் சிரமப்படுவீங்க. ஆனா கொடுத்த வாக்க காப்பாத்திருவீங்க. லாபத்துல ஒரு தடையும் இருக்காது. வெளி வட்டாரத்துல தொடர்புகள் விரிவடையுது. தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல லாபத்தினை அடையக்கூடிய நேரம். அதே மாதிரி தொழிலும் வந்து அபிவிருத்தி ஆகும். உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க உயர்வை அடைய போறீங்க. வெளிநாடு வெளியூர் பயணங்கள் வாய்ப்பு இருக்கு. கடகம் செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம்னா குடும்பத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு செல்வது நல்லது. இப்போ இந்த ராகு கேதுவினால பொருளாதார நிலை எப்படி இருக்குன்னா குடும்பத்துல மகிழ்ச்சியும் சுபிக்ஷமும் நிறைந்திருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்க பெறும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகமாகும். அந்யூன்யம் அதிகமாகும். பணவரவுகள் தாராளமா அமையும். பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. சிலர் வந்து பூமி வாங்குறது, மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. திருமண சுபகாரியங்கள் தடபுடலாக நடைபெறும். புத்திர வழியில மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறுது. அடுத்த கொடுக்கல் வாங்கல். பொருளாதார நிலையில மிகவும் முன்னேற்றகரமாக இருக்கக்கூடிய நேரம். கொடுக்கல் வாங்கல்ல சரளமான நிலையை அடைய போறீங்க. கொடுத்த கடன்களும் தடையின்றி வசூலாகும். பெரிய தொகைகளையுமே எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காண முடியும். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடைது. பெரிய மனுஷனுடைய நட்பு கிடைக்குது. உங்களுக்குள்ள வம்பு வழக்கல் ஒரு முடிவுக்கு வருது. அடுத்து தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு லாபம் பெருகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிட்டுது. அரசு வழியில எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குது. புதிய கூட்டாளிகளுடைய சேர்க்கை அபிவிருத்தியை பெருக்க உதவுது. வெளியூர் தொடர்புடைய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். அடுத்த உத்தியோக பணி. பணியில இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளுடைய ஆதரவையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய நேரம். திறமைக்கேற்ற பாராட்டுகளும் கிடைக்கப்பெறும். எதிர்பார்த்த இடமாற்றங்களுக்கு ஊதிய உயர்வுகளோட மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி நீ எடுக்கக்கூடிய வேலையை திறம்பட செய்து முடிக்க முடியும். அதே மாதிரி வேலைக்காக வெளிநாட்டுக்கு போகணும், வெளியூருக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். பயணங்களால அனுகூலம் ஏற்படுது. நினைச்சது எல்லாமே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய சூழல் இருக்குது. அடுத்த அரசியலை பொறுத்த வரைக்கும் பெயரும் புகழும் உயரக்கூடிய காலமா இருக்கு. எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிட்டும். கட்சி பணிக்காக அடிக்கடி பயணம் மேற்கொள்வீங்க. மக்களுடைய ஆதரவுகள் சிறப்பா இருக்கிறதுனால வெற்றிகள் குவியும். பணவரவு தாராளமா இருக்கும். பதவிகள் தேடி வரும். அடுத்து விவசாயிகள் பயிர் விளைச்சல்ல மிக சிறப்பா இருக்க போகுது. விளை பொருளுக்கேற்ற விலையும் சந்தையில் கிடைப்பதனால தாராளமான தனவரவு உண்டாகுது. நீர்வரத்து தாராளமா இருக்கும். புதிய முயற்சிகளை கையாண்டு அபிவிருத்தியை பெருக்குவீங்க. புதுசா பூமி, நிலம், மனை போன்றவற்றுல முதலீடு செய்து அதை வாங்கக்கூடிய யோகத்தை உண்டாகுது. அடுத்து பெண்களை பொறுத்தவரைக்கும் உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. அன்றாட பணிகள்ல சுறுசுறுப்பா ஈடுபட முடியும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுது. மனம் ஆகாதவங்களுக்கு மனமாகும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் சுபிக்ஷமும் நிலவு போகுது. சிலருக்கு புத்திர பாக்கியம் உண்டாகுது. சொந்தமா கார் வாங்குறது, பங்களா வாங்குறது இந்த மாதிரியான யோகம் இருக்கு. இப்படி சேமிப்புகள் பெருகுது. அடுத்து கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வருதுங்க. புதிய புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்து போடுவீங்க.
கைக்கு வராமல் இருந்த பணத்தொகை இப்ப வந்து தங்கு தடை இல்லாம உங்க கைக்கு வந்து சேரும். சுக வாழ்விற்கு ஒரு பஞ்சமும் இருக்காது. புதுசா கார் வாங்குறது, பங்களா வாங்குறது, இந்த நிலையும் கலைஞர்களுக்கு உண்டுங்க. மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத வாழ்க்கை. அடுத்து மாணவ மாணவியர் நல்ல மதிப்பெண்களை பெற்று பெற்றோர் ஆசிரியர்களின் பாராட்டுகளை பெற முடியும். கல்விக்காக வெளியூர் போறது, வெளிநாட்டுக்கு போகிறது, இதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி விளையாட்டு போட்டிகள்ல சிறப்பான பரிசுகளையும் பெறுவீங்க. ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் கடகராசிக்கு ஆரோக்கியம் அற்புதமா இருக்கு. கடந்த கால மருத்துவ செலவு கூட இப்ப குறையுது. மனைவி பிள்ளைகள் சுபிக்ஷமாக அமைவாங்க. அதே மாதிரி நீண்ட நாளா மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தவங்க கூட இப்ப முன்னேற்றம் உண்டாகுது. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது கடகராசிக்கு ராகு கேதுவினால ஏற்படக்கூடிய பொது பலன்களை நம்ம தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். சந்தோஷம் தரக்கூடிய விஷயமா தான் இருக்கு. இப்ப தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம். மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி திருப்தி நிலவும். பணவரவு எதிர்பார்த்தபடி வந்து சேரும். வெளிநாடு வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. உடைய வாக்கு வன்மையினால எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு இருந்த போட்டிகள் விலகுது. பணியாட்கள் மூலம் உங்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகுது. அடுத்து பூசம் நட்சத்திரம். உங்களுடைய சரக்குகளை பாதுகாப்பாக வைக்கிறது நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உழைப்பு அதிகமாகும். எந்திரங்களை இயக்குறவங்க கவனமா இருக்கணுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சிக்கும் குதூகலத்துக்கும் குறைவு இருக்காது. குடும்ப உறுப்பினர்களுடைய ஒற்றுமை பலப்படுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்குது. அடுத்து ஆயில நட்சத்திரம். குழந்தைங்க வந்து ஒரு சொல்படி நடந்துப்பாங்க. அது உங்க மனசுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செய்து முடிச்சுக்க போறீங்க. மாணவர்களுக்கு கல்வி விளையாட்டுல இருக்கக்கூடிய போட்டிகள் நீங்குது. மனக்குழப்பம் நீங்கி காரிய வெற்றி கிடைக்குது. மனசுக்கு அமைதி கிடைக்குது. சோ எப்படி பார்த்தாலும் சரி, ராகுவும் கேதுவும் கடகராசிக்கு அற்புதமான வாழ்க்கை நிலையை அள்ளி கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் முழுசா நீங்க அனுபவிக்கணும்னாக்க பரிகாரம் கேட்டீங்கன்னா, திங்கட்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கும் அம்மன் கோயிலுக்கு சென்று இழுப்பு எண்ணெயில பஞ்சமுக தீபம் ஏற்றி வணங்கி 16 முறை வலம் வர நினைச்சது எல்லாமே நடக்கும். அதே மாதிரி மலர் பரிகாரம் அப்படின்னா திங்கட்கிழமைகள் தோறும் அம்மனுக்கு அரளிப்பூ மாலை சாற்றி வழிபாடு செய்யணும். அதிர்ஷ்டமான திசைகள் மேற்கு வடக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 3, 9. இரண்டாவது பரிகார தலம் தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள திருநாகேஸ்வரம். இந்த தலத்துக்கு போயிட்டு கிரி குஜாம்பாள் பிறைமணி அம்மன் சமேத நாகநாத சுவாமியையும் ராகு பகவானையும் வணங்கி வருவதனால வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும். மூன்றாவது பரிகாரம்னு வச்சுக்கோங்க. நரசிம்மருக்கு நெய்வேத்தியத்துக்கு பானகம் செய்து வழிபாடு செய்ய அனைத்து கஷ்டங்களும் கரையும், துக்கங்கள் விலகும். சித்தர்கள் ஞானிகள் வழிபாடு உங்களுக்கு அருமையான பலன்களை அள்ளி கொடுக்கும். 100க்கு 100% ராகுவும் கேதுவும் போட்டி போட்டுட்டு கடகத்தை வந்து சும்மா அப்படி வச்சுக்க போறாங்க. சிறப்போ சிறப்பு, மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி, அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம்னு அடுக்கடுக்கா சொல்லிக்கிட்டே போகலாம். நல்லா இருக்க போறீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள்.